அடுத்ததாக நடன போட்டி. நடனம் எந்த வகைனா மாதா பாடல்களுக்கு நடன போட்டி இருக்கணும். எந்த மொழியிலும் இது இருக்கலாம். ஆங்கிலம், தமிழ், எந்த மொழி வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய நடன வீடியோ 7 நிமிஷத்துக்குள்ளே இருக்கணும். தனியாகவோ அல்லது குரூப்பாக சேர்ந்தோ நீங்கள் நடன போட்டியில் கலந்துக்கலாம். ஒருவர் 2 வீடியோ வரை அனுப்பலாம். வீடியோ எப்படி எடுக்கணும்னா, உங்கள் ஃபோனில் எடுக்கிறதா இருந்தால் இப்படி லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கணும். இந்த குறுக்கு வாட்டத்தில், நெடுக்கு வாட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடாது. குறுக்கு வாட்டத்தில் இப்படி எடுங்க. இந்த போட்டியில் யார் வேணாலும் பங்கேற்கலாம். சின்னவங்க, பெரியவங்க, வயசானவங்க யார் வேணாலும் பங்கேற்கலாம், தப்பே இல்லை. நீங்கள் நடனம் ஆடுனதை வீடியோவாக எடுத்து டெலகிராம் ஆப் மூலம் டான்ஸ் அல்லது நடன போட்டி அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி எண் இந்த விவரத்தோட 7708202633 என்ற எண்ணுக்கு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும். அதுக்கு பின்னால் வர்ற படைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதை நீங்கள் குறிப்பாக கவனிச்சுக்கோங்க.